சூடிக்கொண்டாடும். ஹாய், ஹலோ, வணக்கம், welcome. புதுசாக வந்தவங்க அப்படியே சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. எங்கே போனீங்க? எங்கே போனீங்க? யாரையுமே காணோம். யூடியூப் மாமா கொஞ்சம் லைவ் கால் அனுப்பி விடுங்க. ஹாய், ஹலோ, வணக்கம். நவநீத கிருஷ்ணன் ஹாய். அண்ணா வாங்கண்ணா, எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களாண்ணா? ஹாய் பாப்பா, வணக்கம், welcome. Thank you, நன்றி அண்ணா, ஃபர்ஸ்ட் லைக் போட்டதுக்கு நன்றி. தம்பி சாப்பிட்டீங்களா? நீங்கள் சாப்பிட்டீங்களாண்ணா?
அப்படியே புதுசாக வந்தீங்கன்னா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு ஒரு கமெண்ட் பண்ணுங்கள். இல்லைக்கா டைம் ஆகுதேப்பா, பத்தாவது போதே, சாப்பிட வேண்டியதானே. ஆ சென்னைண்ணா, சென்னை. ம் ஓகேக்கா, சாப்பிட்ருப்பா சாப்பிட்ரு. பத்து மணிக்கு மேலே டைஜஷன் ஆகாது. நாங்கள்லாம் இப்படி தான், வயசாயிடுச்சுல்ல, அப்படி தான், என்ன பண்ணுறது. நான் சாப்பிட்டேன்ப்பா. வீரண்ணா வணக்கம், welcome. சென்னையில் எங்கக்கா? சென்னையில் வந்து போரூர்ப்பா, போரூரில். Tell what special in membership live. எப்பா இதில் மானிடேஷனே அவ்வளோ, நீ வேறு மெம்பர்ஷிப் லைவா? மெம்பர்ஷிப் லைவ்னா மெம்பர் போட்டவங்களுக்கு தான் போய் கேட்கணும். ஆவடி. ஆ எத்தனை? எட்டே எட்டரைக்கு வந்தேன்ப்பா. எட்டரைக்கு வந்தேன். எங்கள் வீட்டுக்கார் பொங்கல் சட்னி செஞ்சு வச்சுருந்தாரு, சாப்பிட்டுட்டு அப்படியே சரி கொஞ்ச நேரம் டைஜஷன் ஆயிடும், அப்புறமேல ஒரு லைவை போடலான்னு வந்தேன். Hi Ajith, welcome. ஆ பண்ணுவார்ப்பா. புதுசாக வந்தவங்க அப்படியே இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கமெண்ட் பண்ணுங்கள். கமெண்ட் பண்ணுறதுக்கு மேலே மேலே த்ரீ டாட் இருக்கும், அதை டச் பண்ணுங்கள், லைக் டன் விழுகும்.
எல்லாமே செய்வார். ரசம், சாம்பார், சிக்ஸ்டி ஃபைவ் நல்லா செய்வார். நல்லாயிருக்கும். எனக்கு நான் எனக்கு வயிற்றுல பிரச்சனை இருக்கிறனால நான் சாப்பிட மாட்டேன். அதிகம் எடுத்துக்க மாட்டேன். பசங்களாம் சாப்பிடுவாங்க. வீட்டுக்கு வந்த கெஸ்ட்டுக்கெலாம் நல்லா செய்வார். சொக்கி நின்றால் எந்தன் சொக்கனே நீ. அவர் ஆட்டோ ஓட்டுறாரு. ஆட்டோ மேன் அவர். ஆமாப்பா, என்னப்பா பண்ணுறது? இதை ஒன்று செஞ்சாகணும். மணி மணி thank you like போட்டதுக்கு. இந்த பொம்மையை எதுக்கு வச்சிட்ருக்குறான் அந்த பையன்? நைட்டில் பார்த்தோம்னா பயந்துட மாட்டான் இதை.
எங்கே போனீங்க எல்லாரும்? யாரையுமே காணோம். ஹலோ, ஹாய், இருக்கீங்களா இல்லையா? லைவ்ல ஆளுங்க இல்லையா? சரிப்பா, okay bye. Muthu Suresh Surash hi hi, hello hello. சாப்பிட்டேன்ப்பா, நீங்கள் சாப்பிட்டீங்களா? ம், என்ன சாப்பிட்டீங்க? எங்கள் வீட்டில் பொங்கல். லைக் போடாதவங்க அப்படியே ஒரு லைக்கை போட்டு கமெண்ட் பண்ணுங்க. புதுசாக வந்தவங்க அப்படியே சேனலை சப்போர்ட் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்கப்பா.
My name Joe Andrew. சரிப்பா, ஓகேப்பா, வைக்கிறேன். யாரும் இல்லை, நான் அப்புறமேல ஃப்ரீயாக இருக்கேன். பாய் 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 பாய்.